Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி ஒரு ரசம் ரெசிபி தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரத்தத்தில் இருக்கிற வெள்ளை அணுக்களை நல்லா வ வலுப்படுத்துறதுக்கு கருவேப்பிலை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கருவேப்பிலை சாதம் சாப்பிட்ருப்பீங்க, கருவேப்பிலை குழம்பு செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. நாம் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக குயிக்காக பண்ணக்கூடிய கருவேப்பிலை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புளி வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரசம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் கொஞ்சமாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி தனியாக வடிகட்டி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. துவரம்பருப்பு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் துவரம்பருப்பு கம்மியாக வேணும்னா சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா ஒரு ஒன் ஹவர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. நல்லா ஊறட்டுங்க. ஊறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா ஊற வச்சது பாருங்கள், அந்த தண்ணியோடு நல்லா ஊறி இருக்கும். ஸோ அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஒரு பவுல் நிறைய கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் நல்லா அதையும் கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதையும் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. மூணே மூணு தக்காளி அதையும் நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சின்ன ஸ்பூனில் தான் ரெண்டுமே எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ரெண்டே ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம வந்து அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து துவரம்பருப்பு கொஞ்சம் சின்ன ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரசம் வந்து ரொம்ப குழகுழப்பாக இல்லாமல் இருக்கும். இல்லை கொஞ்சம் குழகுழப்பாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா நம்ம வந்து துவரம்பருப்பு நீங்கள் பெரிய ஸ்பூன்லேயே மூணு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை அதையும் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதக்கிட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். ஏன்னா நம்ம வந்து பேஸ்ட்டாக தான் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் போதும். இந்த அளவுக்கு லைட்டாக பரட்டி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க நீங்கள். இப்போ நமக்கு புளிப்பு பார்த்துட்டு தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு, ஏன்னா தக்காளி சேர்த்துருக்கோம், புளி போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு வந்து புளிப்பு இருக்கும் இல்லையா, அது பார்த்துட்டு நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி வந்து இதில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். புளி வந்து கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் நான் அப்படியே கொஞ்சம் லைட்டாக வடிகட்டிட்டு அப்படியே சூப் மாதிரி எடுத்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க குடிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்களா இருக்கிறாங்க அப்படின்னா நல்லா சாதத்தை நல்லா குழைவான சாதத்தில் நல்லா வடிகட்டி இந்த ரசத்தை ஊற்றி நல்லா பசைஞ்சு கொடுங்க. கருவேப்பிலை வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம வந்து சே ஜென்ரலாக சாதாரணமாக கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. கருவேப்பிலை குழம்புல இருக்கிறதெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருவாங்க. இதில் நம்ம எல்லாமே நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கிட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது குடிக்கிறதுக்குமே நம்ம வந்து சூப் மாதிரி குடிக்கிறதுக்குமே இது வந்து சூப்பராக இருக்குங்க. இதை லைட்டாக வந்து நம்ம இப்போ அடுப்பில் தானே வச்சுருக்கோம். நல்லா வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. ரொம்பவும் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை.
லைட்டாக பார்த்திங்கன்னா நம்ம துவரம்பருப்பு போட்டிருக்கிறதுனால மேலே அந்த மாதிரி அப்படியே நுரைச்சி நுரைச்சி வரும். ஸோ லைட்டாக கரண்டியால் லைட்டாக கிண்டி கிண்டி விட்டு அப்படியே விட்டுட்டு இருந்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்டேஜ் வந்து அப்படியே கொதி கொதி ஸ்டேஜ் அப்படியே வந்திருக்கும். நமக்கு எப்படி நார்மலாக பபுள்ஸாக வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி நல்லா அப்படி மேலே பொங்கி பொங்கி வருது ரசம். இது வந்து நம்ம துவரம்பருப்பை ஆட் பண்ணியிருக்கிறதுனால. நீங்கள் இது மாதிரி வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாக வேண்டாம், நம்ம துவரம்பருப்பு அளவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூனோ அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பொங்கி வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பட்டு டேஸ்ட்டு வந்து இது பார்த்திங்கன்னா இது சூப்பராக இருக்குங்க. நம்ம துவரம்பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கிறது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா ஒயிட் ரைஸில் நல்லா பிசைஞ்சி சாப்பிடுங்க. சைடிஷ்டாக ஒரு முட்டை மசாலாவோ இல்லை பொட்டேட்டோ ஃப்ரையோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையெல்லாம் போட்டிருக்கோன்றதே தெரியவே தெரியாதுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நான் லைட்டாக அப்படியே கரண்டி வச்சுட்டு லைட்டாக கிண்டி கிண்டி விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பபிள்ஸ் வந்தது, லைட்டாக கிண்டி விட்டேன். ஸோ செகண்ட் டைமும் ஒரு பபிள்ஸ் வந்துருச்சுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடாயில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் தாளித்து விட்டுக்கலாம். இப்போ நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ரசம் பாருங்கள், சூப்பராக கம கமன்னு வாசத்தோட வாசம் வந்து சூப்பராக இருக்குங்க கருவேப்பிலையெல்லாம் போட்டிருக்கிறதுனால. ஸோ கம கமன்னு நல்ல கருவேப்பிலை ரசம் வந்து தயாராகிடுச்சு. இதை நீங்கள் சூப்பாகவும் குடிக்கலாம். லைட்டாக இதை வந்து நம்ம வந்து லைட்டாக கொஞ்சம் நெய் கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து சின்ன குழந்தைங்களாம் கொடுக்குறோன்னா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கேன். நம்ம நார்மலாக எப்போதும் ரசம் தாளிக்கிற மாதிரி கடுகு வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூனு, காய்ந்த மிளகாய் ரெண்டு, பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று போட்டு லைட்டாக வதக்கி விட்டுருக்கேன். அதில் கொத்தமல்லிலாம் நம்ம சேர்க்கலை இல்லையா, அதனால் லைட்டாக கொத்தமல்லி, கருவேப்பிலை தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் கருவேப்பிலை இருக்குன்றதுனால நான் கொத்தமல்லி மட்டும் போட்டு ஆட் பண்ணிவிட்டு அப்படியே தாளித்து அதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கமகமன் வாசத்தோட கருவேப்பிலை வாசத்தோட ஒரு ஹெல்தியான ரசம் வந்து தயாராகிடுச்சு. இது நீங்கள் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். நல்ல ஒரு எம்மியான ஒரு சைடிஷ் வச்சுட்டு இதை நல்லா ரசம் சாதமாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. மிளகு ஜீரகம் எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை நல்லா வடிகட்டிட்டு சூப் மாதிரி குடிக்கிறதுனாலும் குடிக்கலாங்க. சின்ன குழந்தைங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ரெசிபியை அந்த வெயில் நேரத்துக்கு கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு நல்ல ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரசம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான எம்மியான ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் இருக்குது. ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான குருமா ரெசிபிஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன். ரசம் ரெசிபியும் நிறையா போட்டிருக்கேன். ஸோ எல்லா ரெசிபியும் மறக்காமல் உள்ளே போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.